ஸ்டேட்டஸ் இழந்து விடுவாய் என்று எச்சரித்தான் விபீடணன். எச்சரித்த அவனை பிளாக் செய்தான் ராவணன்.
வேற லெவல்.
எச்சரித்த அவனை பிளாக் செய்தான் ராவணன். அவனோ அங்கிருந்து லெப்ட் ஆகி ஃப்ரண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்து ராமனோடு சேர்ந்து கொண்டான். விபீடணன், கும்பகர்ணன், இந்திரசித்தன், மாலியவான் என அத்தனை பேர் கமெண்ட் செய்தும் தனது லைக்ஸை விடாதவன் ராவணன். இறுதியாய் இறுதியாய் நண்பர்களையெல்லாம் டேக் செய்து அவனை லாக் அவுட் செய்தான் ராவணன். ராமன் அறிந்தே சாவை அழைத்தவன் தான் அவன். அறிந்தே சாவை அழைத்தவன் தான் அவன். மொக்குள் அன்ன யாக்கையை விடுவதல்லால் சீதையை விடுவதுண்டோ என்று சொன்னவன். வீரம் என்பது உயிரை விடுவதல்ல.